அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாரதி ராஜா அவர்களோட மகன் மனோஜ் அவர்கள் மரணித்த செய்தி வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஓப்பன் ஹார்ட், அதாவது இதய அறுவை சிகிச்சைக்கு பின்னுக்கு தான் அவர் இறந்திருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. ஏன் அவர் இறந்தார்? இவ்வளவு பெரிய டைரக்டர் டு மகன் எப்படி இறந்தார்? சின்ன சின்ன நோயாளர்கள் எல்லாத்தையும் காப்பாற்றிடுறாங்களே, சின்ன சின்னதுனா வருமானம் குறைவான நோயாளர்கள் எல்லாத்தையும் காப்பாற்றிடுறாங்க. ஆனால் பெரிய டைரக்டரோட மகன் அவருக்கு இல்லாத காசா அவரை ஏன் காப்பாற்ற முடியாமல் போச்சு? ஏன், என்னாச்சு, எது எப்படி அப்படின்னு எங்களுக்கெல்லாம் புரியாமல் இருக்கலாம். ரொம்ப குழப்பகரமான சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கலாம். அதாவது இதய அறுவை சிகிச்சை பண்ணுறது எதுக்கு அந்த இதய சத்திர சிகிச்சை பண்ணாங்க அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு வரணும். அதுக்கு பிறகு ஹார்ட் அட்டேக் இல்லாட்டி ஸ்ட்ரோக். ஹார்ட் அட்டேக்குக்கும் ஸ்ட்ரோக்குக்கும் ஒரே மாதிரி ரீசன் தான். ஹார்ட்டில் இருக்குன்னா ஹார்ட் அட்டேக், அதே மூளையில் போயிட்டு இருக்குன்னா ஸ்ட்ரோக். இந்த ஸ்ட்ரோக் ஏன் வருது? கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் ஏன் வருது? கொழுப்பு உணவுகளை அதிகம் சாப்பிட்றதுனால. கொலஸ்ட்ரால்னால அவ்வளோ பக்க விளைவுகள் என்ன? ப்ரெஷர். ப்ரெஷர் ஒரு பக்க விளைவு. நாட்பட்ட ஸ்ட்ரோக், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரோக் வந்து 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 கை கால்கள் கண் அப்படி செயலிழக்கலாம். இல்லாட்டி ஒரு 3 மணித்தியாலத்துக்குள்ளேயே ஸ்ட்ரோக் வந்துடலாம். அதை காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியாதா அப்படிங்கிறத டாக்டர் தான் யோசிக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் பண்ணுற எக்ஸசைசஸில் அந்த விஷயங்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் 5 ஹவருக்கு முன்னுக்கு அதற்கான இன்ஜெக்ஷன். அது ஏன் ஸ்ட்ரோக் வருது அப்படின்னா, ஏன் ஸ்ட்ரோக் ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா, இரத்தத்துடைய திக்னஸ் குறைஞ்சிரும், அதாவது கட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டியாக ஆரம்பித்து ஒரு இடத்துல போக இயலாது. போக இயலாத அந்த இடத்த பார்த்தீங்கன்னா மூளையில் உள்ள நாளத்தையும் அதே நாளம் இதயத்திலையும் இருக்குது, இதயத்தில் உள்ள நாளத்தையும் எடுத்துக்கலாம். அப்படியே ஓடி ஓடி சுற்றி ஓடி ஓடி ரத்தம் அந்த ஸ்ட்ரோக், அதாவது என்ன கொலஸ்ட்ரால், அது வந்து ஹார்ட்டில் இருந்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக். அது அப்படியே ஓடி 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 தலையெல்லாம் ஓடி போயிட்டு மண்டையில் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரோக்.
ஹார்ட் அட்டாக்குக்கும் ஸ்ட்ரோக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹார்ட் அட்டாக்குக்கும் இதே மாதிரி இயல்புகள் ஏற்படும். அதாவது திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்னா திடீர்னு வரணும்னு இல்லை, சிறிது சிறிதாகவும் ஹார்ட் அட்டாக் வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அதோட விளைவுகள் ரொம்ப பாரதூரமாக இருக்கும். அதாவது கால் நகங்கள் அழுகுதல், கால் அழுகுதல், அதாவது கால் பெருவிரல் கட்டை விரல் தான் மொதல் அழுகும். மொதல் அழுகி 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 கால் எடுக்க வேண்டி வரும். அந்த மாதிரி ரீசன்ஸும் இருக்கலாம். ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது மனோஜை பரிசோதித்த டாக்டர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்க வந்து உடனடியாக மாத்திரை மூலமாக கரைக்க கூடியதாக இருந்துச்சுன்னா மாத்திரையை பரிந்துரைச்சிருப்பாங்க. அப்படி இல்லாத அந்த சமயத்தில் பைபாஸ் இதய சத்திர சிகிச்சையை சொல்லியிருப்பாங்க, முன்மொழிஞ்சிருப்பாங்க. அப்போ இதய சத்திர சிகிச்சை, அதாவது நெஞ்செலும்பை வெட்டி உள்ளுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட்டில் வச்சு அதை சர்ஜரி பண்ணி தொடையில் உள்ள நாளத்தையும் இதயத்தில் உள்ள நாளத்தையும் கட் பண்ணி செய்யப்படுறது தான் பைபாஸ் சர்ஜரி. பைபாஸ் சர்ஜரியும் பலனளிக்கலை அப்படின்னு சொன்னால் அவரின் பழக்க வழக்கங்களே காரணமாக இருக்கக்கூடும். இருக்கும்னு நான் சொல்லலை, இருக்கக்கூடும். கொலஸ்ட்ரால் இதுக்கு நாங்கள் வந்து எக்ஸசைஸை கடைபிடிக்கணும். ஒரு நார்மல் எக்ஸசைஸ் ஒரு நாளைக்கு அரைவராவது நடக்கணும். அப்படி இல்லையா சாதாரணமான எக்ஸசைஸுகளை நாங்கள் செய்ய ஜிம்முக்கு போயிட்டு வெயிட் தூக்குறேன் அப்படின்ட்டு நல்ல ஒரு மாதம் அப்படி இருந்துட்டோம்னா நாங்கள் ஆரோக்கியம்னு அர்த்தம் இல்லை. அதான் சும்மா சாதாரணமான எக்ஸசைஸ்கள், கொழுப்பை கரைக்கக்கூடிய, சீனியை கரைக்கக்கூடிய எக்ஸசைஸுகளை பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் ஒரு கோழியும் சாப்பிட்டு நல்லா இறைச்சியும் சாப்பிட்டு நல்லா ஜிம் பண்ணால் அதில் லாபமே இல்லை. அதனால் அதுகளையும் குறைக்கணும், அந்த எண்ணெய் சார்ந்த சாப்பாடுகளையும் குறைக்கணும், அதனுடன் எக்ஸசைஸுகளை கூட்டணும். அதை விட அதுக்கு முதல்லையே நாங்கள் பண்ண வேண்டியது ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங்கை நிப்பாட்டியே ஆகணும். நான் எக்ஸசைஸ் பண்ணுறேனே, நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறேன், கொலஸ்ட்ரால் இல்லாத சாப்பாடு நல்லா தேர்ந்தெடுத்து அந்த சாப்பாடுகள்லாம் சாப்பிட்றேன், தியானம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எப்படிடா ஒரு ஹார்ட் அட்டாக் வரும், எனக்கு எப்படிடா ஸ்ட்ரோக் வரும்? ஸ்மோக்கிங். எல்லா பழக்க வழக்கங்களையும் நிறுத்திட்டு எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஸ்மோக்கிங்னால் உங்களுக்கு ஸ்ட்ரோக் வரலாம், ஒரு ஹார்ட் அட்டாக் வரலாம். அதனால் அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் புகைத்தல். அது எது வேணாலும் இருக்கலாம், பீடி, சிகரெட், மற்ற மற்ற விஷயங்களாக கூட இருக்கலாம். அதுகளை அறவே நிப்பாட்டணும். அடுத்தது மைண்ட் ரிலாக்ஸ். மனசை எப்போதுமே அமைதியாக வச்சுக்கணும். அதுக்கு தியானம் பண்ணுறதா இருக்கலாம், இல்லாட்டி பாட்டு கேட்குறதா இருக்கலாம். பாட்டு கேட்டு ஒரு 6 ஹவர் பாட்டு கேட்குறதா இருக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்ல ஒரு தியானம், அந்த மாதிரி யோகா, எதுவாக வேணாலும் இருக்கலாம். மன அமைதி, மனசை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுதான் இதயம் எங்ககிட்ட கேட்குறது. அடுத்தது ஹெல்தியான ஃபுட்ஸ், கொலஸ்ட்ரால் இல்லாத ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் நிறைஞ்ச சாப்பாடுகளை நாங்கள் சேர்த்துக்கிட்டு வரணும் வாழ்க்கையில். ஆன்டி ஆக்சிடென்ட் சாப்பாடு என்னென்ன, கொலஸ்ட்ரால் இல்லாத சாப்பாடு என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கொமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு வீடியோவை நான் தனியாக செய்கிறேன். இந்த 4 விஷயங்களை பண்ணணும்னா வாழ்க்கையில் எந்த வித நோயுமே இல்லாமல் நாங்கள் ஆரோக்கியமாக வாழ இயலும். ஸ்மோக்கிங்கை நிப்பாட்டணும், ஒரு மிதமான எக்ஸசைஸை பண்ணணும். ஜிம் அப்படி இப்படின்னு அதுலனா நல்லா எண்ணெயும் சாப்பிட்டு ஜிம்மும் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அதாவது கோழியும் சாப்பிட்டு எக்ஸசைஸும் நல்லா பண்ணுவாங்க. அது மசில்ஸை மாசாக்க உதவி செய்யுமே ஒழிய கொலஸ்ட்ராலை எந்த விதத்திலும் குறைக்க உதவி பண்ணாது. மூன்றாவது மைண்ட் ரிலாக்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். எதையுமே ஒரு கூலாக எடுத்துக்கணும். எவ்வளோ ப்ரெஷர் தான் வந்தாலும் ஜஸ்ட் எல்லா மனுஷனும் மரணிக்க தான் போகிறோம். அப்போ எதுக்கு இந்த பிரச்சனைகளை மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு வேலை ப்ரெஷர், அந்த ப்ரெஷர், இந்த ப்ரெஷர் அதெல்லாம் தூக்கி மண்டையில் போட்டுக்கிட்டு இப்போ வேலையில் ஒரு ப்ரெஷர் வந்துச்சுன்னா அதுவும் கூட ஒரு ஸ்டொக் ரீசனாக இருக்கலாம். ரொம்ப அதிர்ச்சியான சம்பவங்களை கேள்விப்பட்டார், அதனால் ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டார். ரொம்ப யோசிச்சு அப்படி இப்படி இருக்கப்போ அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் கேள்விப்படுறோம். அதனால் மனசை எப்போவுமே ரிலாக்ஸாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கணும். நான்காவது ஹெல்தியான ஃபுட். கொலஸ்ட்ரால், சீனி அந்த மாதிரி சாப்பாடுகளை குறைச்சிட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் சாப்பாடுகளை கூட்டிக்கிட்டோம்னா எங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நாங்களே குணமாக்கிக்கலாம். எந்த விதமான டாக்டர்ஸும் எங்களுக்கு தேவையில்லை. கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்காக எட்டோவாஸ்டட்டின், ரொசுவாஸ்டட்டின், எசிட்டமைப் அந்த மாதிரியான மாத்திரைகள் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாத்திரைகள் வைத்தியரின் பரிந்துரையின்படியே எடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் பக்க விளைவுகள் இதில் முக்கியமானது. எனவே டாக்டர்ஸோட பரிந்துரையை கேட்டுட்டு எடுத்துக்கொள்ளணும். அதே வேளையில் ரத்தத்தை திக்னஸை குறைக்கிறதுக்காகவும் எங்கேயுமே ரத்தம் கட்டாமல் இருப்பதற்காகவும் குளோபிட்ரஜல், எஸ்பிரின், ஓஃபரின் போன்ற மாத்திரைகள் கொடுக்கப்படுது. அதையும் பக்க விளைவுகள் இல்லாமல் பக்க விளைவுகளை தெரிஞ்சு டாக்டரின் பரிந்துரையின் கீழே எடுத்துக்கொள்ளணும். கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கு மருந்து குறைக்கலாம், அதே மாதிரி ரத்தம் உறைதலை குறைக்கிறதுக்கு மருந்து கொடுக்கலாம். இதில் மூலமாக ஹெல்த்தியாக வாழ்ந்துட இயலும். நான் எவ்வளோ வேணாலும் புகைச்சிக்க இயலும், எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டு இயலும், எவ்வளவு வேணாலும் கொலஸ்ட்ரால் சாப்பாடுகளை சாப்பிட்டுக்க இயலும், எக்ஸசைஸ் பண்ணாலும் ஒன்று பண்ணாட்டியும் ஒன்று, அப்படி எனக்கு மருந்து மாத்திரைகளே எல்லாத்தையும் குணமாக்கிடும், மருந்து மாத்திரைகளை நம்பியே நான் வாழ்கிறேன் அப்படின்னா சொன்னால் இது கொண்டு வந்து பைபாஸ் சர்ஜரியில் கொண்டு போயிட்டு விடும். என்ன சொன்னால் மருந்து மாத்திரைகளை குணமாக்க இயலாத இதை பைபாஸ் சர்ஜரியில் தான் குணமாக்குவாங்க. பைபாஸ் சர்ஜரி கூட எங்களுக்கு பலனளிக்க இயலாமல் போயிட இயலும். அதுதான் மனோஜுக்கு ஏற்பட்ட கதி. அதனால் எனக்கு ஒன்றுமே நடக்காது, எனக்கு நான் வந்து எங்களோட அப்பா பார்த்தையா, எங்களோட அப்பா வந்து குடிப்பார், நல்லா குடிப்பார், நல்லா ஸ்மோக்கும் பண்ணுவார். அவர் வந்து 80 வயசு வரைக்கும் இருக்கலையா, அவர் 90 வயசு வரைக்கும் இருக்கலையா. எங்களோட அம்மா வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க, புகையில அதெல்லாம் போடுவாங்க, கொலஸ்ட்ரால் சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க 80 வருஷம் வரைக்கும் இருக்கலையா, நானும் இருக்க இயலும், நானும் எனக்கு எதுவும் நடக்காது, நானும் ஃபிட்டாக இருப்பேன், எவ்வளோ ஸ்பீடில் வேணாலும் வாகனத்தில் போவேன், எவ்வளோ வேணாலும் கொலஸ்ட்ரால் சாப்பாடை சாப்பிடுவேன், எனக்கு ஒன்றுமே நடக்காது. நான் வந்து என்ன சொன்னால் அவங்க நினச்சிக்கிறது கடவுளோட குழந்தை, இல்லாட்டி கடவுளோட அவதாரம்னு நினச்சிக்கிறது. மனப்பிராந்தியில் தான் அப்படிலாம் நடந்துக்குவாங்க. கடைசியில் அப்படின்னு இருப்பாங்க. எங்களுக்கு ஒன்று ஆகிடுச்சுன்னா தான் தனக்கு வந்தால் தெரியும், எனக்கு வந்தால் தான் தெரியும். அந்த மாதிரி நானும் அப்படி ஒரு காலத்தில் சுற்றிக்கி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். தான் அடி உளிஞ்சி முழிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இப்படியெல்லாம் இருக்காதீங்க. எனக்கு ஒன்றுமே நடக்காது, நான் வந்து ஃபிட்டாக இருக்கேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், ஒரு நிமிஷம் போதும், ஒரு வினாடி போதும் நடந்து முடிகிறதுக்கு. அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மனோஜிற்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே மனோஜோட விஷயத்துக்காக அனுதாபப்படுறவங்க. மனோஜ் இந்த மாதிரி மரணங்களை ஏற்படுறப்ப நாங்கள் அனுதாபப்படுற அதே சமயத்தில் இதன் மூலமாக பாடம் கற்றுக்கொண்டு எங்கட வாழ்க்கையையும் சீரமைச்சு கொள்வோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது திருப்பியும் சொல்கிறேன், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.